தமிழ்நாட்டுல சுத்தி பார்க்க ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு. அதுல முக்கியமான புகழ்பெற்ற பத்து கோயில்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில் தமிழ்நாட்டின் மதுரையின் கோயில் நகரமான வைகை ஆற்றின் தெற்கு கரையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்து கோயிலாகும். தமிழகத்தில் உள்ள முன்னூத்தி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்களின் மூல கோயிலாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சுமார் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து காணப்படும் இந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்ல பதினாலு கோபுரங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த பதினாலு கோபுரங்களில் தெற்கு கோபுரம் நூத்தி எழுபது அடி உயரம் கொண்டது. இந்த கோயிலின் கடவுளான பார்வதியின் வடிவமான மீனாட்சி தெய்வத்திற்கும் அவரது துணைவியார் சுந்தரேஸ்வரருக்கும் விஷ்ணுவின் வடிவமான அவரது சகோதரருக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலின் சுவாமி சன்னதியின் இடதுபுறத்தில் ஆயிரம் கால் மண்டபம் அமைந்துள்ளது. இம்மண்டபத்தில் சிற்பங்கள் நிறைந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து தூண்கள் சிறப்பாக அமைந்துள்ளது. இத்தூண்களை எந்த கோணத்தில் நின்று பார்த்தாலும் ஒரே வரிசையில் அமைந்திருக்கும் காட்சி அற்புதமானது. ஒவ்வொரு தூண்களிலும் பல்வேறு காலத்திய சிற்பங்கள், ஓவியங்கள், பாரத கலை முத்திரைகள், இசை தூண்கள் என பல்வேறு சிறப்பம்சங்கள் பொறிக்கப்பட்ட இந்த ஆயிரம் கால் மண்டபம் கோயிலின் அருங்காட்சியகமாக அமைஞ்சிருக்கு. நானூறு ஆண்டுகள் பழமையான இம்மண்டபம் ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த கோயில்ல அற்புதமான தங்க தாமரை குளம் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு வழிபடுங்க. பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர். தஞ்சை பெரிய கோயில் பெருவுடையார் கோயில் என்றும் அழைக்கப்படுது. இது இந்தியாவின் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள சோழ கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட ஒரு சைவ இந்து கோயிலாகும். இது மிகப்பெரிய இந்து கோயில்களில் ஒன்றாகவும் தமிழ் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜனால் கிபி ஆயிரத்தி மூணு டு ஆயிரத்தி பத்துக்கு ஆண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் மாபெரும் வாழும் சோழ கோயில்கள் என்றும் அழைக்கப்படும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அமைஞ்சிருக்கு. பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த இந்த கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில். இதில் கோபுரம், கல்வெட்டுகள், ஓவியங்கள், சைவ மதத்துடன் தொடர்புடைய சிற்பங்கள் என அற்புதமாக காட்சியளிக்கிறது. கிரானைட்டை பயன்படுத்தி கட்டப்பட்ட சன்னதிக்கு மேலே உள்ள கோபுரம் தென்னிந்தியாவின் மிக உயரமான கோபுரமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் தமிழ்நாட்டில் அதிக சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய சுற்றுலா தலமாக அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த கோயிலுக்கும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டிலேயே உள்ள மிகப்பெரிய நந்தி சிலை இந்த கோயில தான் அமைஞ்சிருக்கு. மறக்காம இதையும் பாருங்க. ராமநாத சுவாமி கோயில் ராமேஸ்வரம். ராமநாத சுவாமி கோயில் ராமேஸ்வர தீவில் அமைந்துள்ள இந்து கடவுளான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது பனிரெண்டு ஜோதிர்லிங்க கோயில்களில் ஒன்றாகும். இந்த கோயில் சைவர்கள், வைணவர்கள், ஸ்மார்த்தர்களுக்கான புனித யாத்திரை தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலின் முதன்மை தெய்வம் லிங்க வடிவில் உள்ள ராமநாத சாமி. கருவறைக்குள் இரண்டு லிங்கங்கள் உள்ளன. ராமனால் கொண்டு வரப்பட்டது ராமலிங்கம் என்றும் அனுமனால் கொண்டு வரப்பட்டது விஸ்வலிங்கம் என்றும் அழைக்கப்படுது. தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து பழங்கால கோயில்களைப் போலவே அற்புதமாக இந்த கோயிலும் காட்சியளிக்கிறது. இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வர தீவிலும் அதை சுற்றியும் அறுபத்தி நான்கு தீர்த்தங்கள் உள்ளன. ராமநாத சுவாமி கோயில் தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தீர்த்தமாக இருக்கு. மறக்காம இந்த கோயிலுக்கும் விசிட் பண்ணி பாருங்க. Kapaleeswarar கோயில் சென்னை.
கபாலீஸ்வரர் கோயில் என்பது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது சென்னையின் மயிலாப்பூரில் அமைந்துள்ள இந்த கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் ஏராளமான சன்னதிகள் இடம் பிடிச்சிருக்கு. அதில் கபாலீஸ்வரர் மற்றும் கற்பகாம்பாள் சன்னதிகள் மிக முக்கியமானது. இந்த கோவிலுக்குள் பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுகள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் நுழைவாயில் உள்ள கோபுரம் நூத்தி இருபது அடி கொண்டது. இந்த கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருது. மறக்காம இந்த கோயிலுக்கும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. திருவலங்காடு வடரணேஸ்வரர் கோயில். இந்த புனித சைவ கோயில் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவலங்காட்டில் அமைஞ்சிருக்கு. இக்கோவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்று. தொண்டை நாட்டின் பதினைந்தாவது சிவத்தலமாகவும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் அமைந்துள்ள கிராமம் முன்பு பழையனூர் என்றும் கோயில் அமைந்துள்ள இடம் ஆலங்காடு என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோயில் மிகவும் பழமையானது. இந்த கோயில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் சோழ மற்றும் பல்லவ வம்சங்களின் போது கட்டப்பட்டது. இக்கோயிலில் இருக்கும் சில கல்வெட்டுகள் ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவை. இந்த கோயிலில் பராந்தக சோழன் முதல் விஜயநகரத்தின் கடைசி ஆட்சியாளர் வரையிலான கல்வெட்டுகள் இந்த கோயிலில் இடம் பிடிச்சிருக்கு. இக்கோயிலில் உள்ள லிங்கம் சுயம்பு மூர்த்தியாகவும் கிழக்கு நோக்கியதாகவும் அமைஞ்சிருக்கு. இக்கோயிலின் மூலவர் வடரணேஸ்வரர், ஆலவநாதர், ஆலங்கட்டீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுது. இந்த கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து அடுக்குகளை கொண்டது. மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில். தில்லை நடராஜர் கோயில் சிதம்பரம் நடராஜர் கோயில் என்றும் அழைக்கப்படுது. இது நடனத்தின் அதிபதியான சிவனின் வடிவமான நடராஜருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். பத்தாம் நூற்றாண்டில் சிதம்பரம் சோழ வம்சத்தின் தலைநகராக இருந்தபோது இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் மத யாத்திரை மரபில் உள்ள ஐந்து அடிப்படை ஸ்தலங்களில் ஒன்றாகும். மேலும் ஐந்து மதத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களிலும் மிகவும் முக்கியமானது இந்த கோயில். இந்த தில்லை நடராஜர் கோயில் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் பரந்து காணப்படுது. இந்த கோவில்ல ஒன்பது கோபுரங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நூறு தூண்கள் கொண்ட இரண்டு முக்கிய சன்னதிகள், ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபங்கள், துறவிகள் மற்றும் அறிஞர்கள் பற்றிய இந்து புராணங்களை விவரிக்கும் கல்வெட்டுகள் மற்றும் ஓவியங்கள் என இந்த கோவில்ல இடம் பிடிச்சிருக்கு. மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் திருநெல்வேலியில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். நெல்லையப்பர் கோயில் லிங்கத்தால் குறிக்கப்படும் நெல்லையப்பர் என்றும் அவரது துணைவியார் பார்வதி காந்திமதி என்றும் சொல்லப்படுது. இந்த கோவில் தாமிரபரணி நதியின் வடக்கு கரையில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வளாகம் சுமார் பதினாலு ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. மேலும் அதன் அனைத்து சன்னதிகளும் செறிவான செவ்வக சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோவில்ல ஏராளமான சன்னதிகள் இடம் பிடிச்சிருக்கு. அவற்றில் சுவாமி நெல்லையப்பர், அவரது துணைவியார் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் ஆகியோரின் சன்னதிகள் மிகவும் முக்கியமானது. இந்த கோவில்ல ஏராளமான கல்வெட்டுகள் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த கோவிலையும் விசிட் பண்ணி பாருங்க. ஏகம்பரேஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம். ஏகம்பரநாதர் கோவில் என்பது காஞ்சிபுரம் நகரில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து காணப்படுது.
இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாக அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில்ல நாலு ராஜகோபுரங்கள் அமைஞ்சிருக்கு. இதில் மிக உயரமான தெற்கு கோபுரம் சுமார் பதினோரு தளங்கள் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டது. இது இந்தியாவின் மிக உயரமான கோவில் கோபுரங்களில் ஒன்றாகும். இந்த கோவில்ல ஏராளமான சன்னதிகள் இடம் பிடிச்சிருக்கு. இந்த கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தின் போது கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த கோவில் கோவில் நகரம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் முக்கியமான சுற்றுலாத்தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் மேல்மலையனூர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி கோயில் அமைஞ்சிருக்கு. இக்கோயிலின் தெய்வம் செம்பதவர்கள். இக்கோயிலில் உள்ள கருவறையில் ஒரு பழங்கால பாம்பு குழி அமைஞ்சிருக்கு. இங்கு நடக்கும் திருவிழாக்களின் போது பல பக்தர்கள் பல்வேறு வகையான தானியங்களை அதிக அளவில் சமைத்து நெருப்பு நிலையத்தில் வைப்பார்கள். தெய்வத்திற்கு இந்த காணிக்கையை செலுத்துவதால் நாம் நினைப்பது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை தராங்க. ஏன்னா அந்த நாட்கள் தான் அந்த கோவிலுக்கு சிறப்பான நாட்கள்னு சொல்லப்படுது. சோ மறக்காம இந்த கோயிலுக்கும் விசிட் பண்ணி பாருங்க. பெரியபாளையம் பவானி அம்மன் கோவில். பசுமையான வளமான தமிழ்நாட்டில் பல புனித யாத்திரை தலங்கள் அமைஞ்சிருக்கு. அந்த எண்ணற்ற புனித தலங்களில் பெரியபாளையத்தில் உள்ள பவானி தேவி தன்னை வழிபடும் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு ஒரு பெரிய வரமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார். அவர் பிரபஞ்சத்தின் தாய் பவானி என்று பிரபலமாக சொல்லப்படுது. இந்த தேவியின் மகத்துவத்தையும் வலிமையும் அறிய கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை தராங்க. இந்த கோவில் சென்னையிலிருந்து சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் சென்னை டு கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ரெட்டில்ஸ் அருகே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சோ மறக்காம இந்த கோயிலுக்கும் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான புகழ்பெற்ற பத்து கோயில்களை பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். பை.